NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, அரசு ஊழியர் மீது கிரிமினல் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலாம் என்ற தலைப்பு தான். நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில இணை செயலாளர் ரூபன் சார்லஸ் அவர்கள் பூவிருந்தவல்லி தாசில்தார் கோவிந்தராஜ், பூவிருந்தவல்லி மண்டல துணை தாசில்தார் அருள்குமார் ஆகிய இருவர் மீதும் மோசடி பட்டா வழங்கியது தொடர்பாக பூவிருந்தவல்லி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் 2வில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அவ்வழக்கு எண் CRL MP number 55/2025 ஆகும். அது மட்டும் போதாது என்று ரூபன் சார்லஸ் அவர்கள் பூவிருந்தவல்லி தாசில்தார் கோவிந்தராஜ், பூவிருந்தவல்லி மண்டல துணை தாசில்தார் அருள்குமார் மீது டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்க வலியுறுத்தி கடந்த 24/2/2025 தேதி திருவள்ளூர் மாவட்ட கலெக்டரிடம் புகார் மனு கொடுத்து நடவடிக்கையும் எடுக்க கேட்டிருந்தார். அந்த மனுவில் ஒரு அரசு ஊழியர் மீது கிரிமினல் வழக்கு நிலுவையில் இருந்தாலும் அந்த சர்வெண்ட்டை சஸ்பெண்ட் மற்றும் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலாம் என்று குறிப்பிடுகின்ற ஜிஓ மற்றும் சர்க்குலர்களை பதிவிட்டிருக்கிறார். அந்த மனுவை இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிட்டு உள்ளேன். நேயர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மனு சென்றவுடன் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகம் நம்ம ரூபன் சார்லஸ் அவர்களுக்கு சம்மன் ஒன்று அனுப்பி அவரை வருகிற 1/4/2025 தேதி விசாரணைக்கு வரச் சொல்லி இருக்கின்றனர். அந்த சம்மனை இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவிட்டு உள்ளேன். நேயர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சம்மன் சட்டப்படி இல்லை என்று நம்ம ரூபன் சார்லஸ் அவர்கள் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டரின் நேர்முக உதவியாளரை தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அந்த ஆடியோவை கேளுங்கள்.
ஹலோ.
ஹலோ.
சார், இது கோவிந்தராஜ் முன்னாள் தாசில்தார், பூந்தமல்லி முன்னாள் தாசில்தார் பற்றி நேற்று ஃபோன் பண்ணியிருந்தார். நேற்று ஃபோன் பண்ணியிருந்தேனே சார், நோட்டீஸ் கூட வரும்னு சொல்லியிருந்தீங்களே.
ஓ, அந்த இது என்கொயரியா?
ஆமாம், அது என்னங்க சார்?
ஆமாம், வரலையா உங்களுக்கு? லிஸ்ட் போஸ்ட் அனுப்புனாங்களே, வரலையா இன்னும்?
வந்துச்சு வந்துடுச்சிங்க சார். இது என்ன நோட்டீஸ்னு ஒன்றும் புரியலையே.
ஆ
முன்னாள் தாசில்தார் முன்னாள் துணை வட்டாட்சியர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு போட்டிருக்கு.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு 20 பேருக்கு மேலே முன்னாள் வட்டாட்சியர், மண்டல துணை வட்டாட்சியர் இருப்பாங்க.
ம் ம் அது பேர் போடலையா?
அக்யூஸ்டு யாருன்றதே போடாமல் இது என்ன இது?
பேர் போடலையா?
அப்போ எப்படி இது என்கொயரி எப்படி கரெக்டாக நடக்குன்றது? இது எப்படி?
அதை வாட்ஸ்அப் அனுப்புங்க, அதை வாட்ஸ்அப் அனுப்புங்க எனக்கு.
இல்லை, இப்படிலாம் போட்டால் வந்து அது எப்படி நம்பிக்கை வரும்? முதல்ல அதை சொல்லுங்கள், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
இல்லை, என்கொயரி உங்களுக்கு கூப்பிட்டு தான் சார் பண்ணுவாங்க. அது அப்படியே விட்டுற மாட்டாங்களா?
அதெல்லாம் கரெக்டு சார். அக்யூஸ்டுங்களை இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் போஸ்டிங்கை போட்டு அதில் ஒரு அக்யூஸ்ட்டை வந்து இப்போ அந்த பெல்ட் ஏரியா பட்டாக்கு ஒரு பொறுப்பாளராக போட்டுக்கிறீங்க.
இவங்க ஏற்கனவே இதுக்கு இல்லை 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 நான் ஆதாரமே கொடுக்குறேன் சார்.
இல்லை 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 சார், நீங்கள் முதல்ல என்கொயரி பண்ணி முடிச்ச பிறகு தான் அவர் இப்போ.
இப்போ கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப தயாராக இருக்கேன்.
ம் ம்.
ஹைவேஸோட சர்வே நம்பரை போட்டு பட்டா கொடுத்துருக்காங்க 30 சென்ட்.
என்ன நேயர்களே, ஆடியோவில் பேசும் கலெக்டரின் பிஏ பேச்சு எப்படி இருக்கு? யாரோ யாரையோ காப்பாற்றுவது போல இருக்கா? அடுத்தது வருகிற 1/4/2025 தேதியில் நடக்கும் விசாரணை எப்படி இருக்கு என்றும் திருவள்ளூர் மாவட்ட கலெக்டரின் மூவ் எப்படி இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.